சுசுராவுக்கு கல்யாணம் ஆகும்னு சொன்னியல்ல, எந்த ஊரில் பொண்ணு இருக்கு? பொண்ணு எந்த ஊரில் இருக்கு? சுசுராவுக்கு பொண்ணு எந்த ஊர்? பொண்ணு எந்த ஊரில் இருக்குன்னு சொல்லு பார்ப்போம். எந்த ஊர்? ஆ, உக்கிரமத்து பொண்ணா? ஐயோ அம்மாடி, உன் வாக்கு பலிக்குமா? ஆ, உக்கிரமத்துல இருக்கு? உன் வாக்கு பலிக்குதான்னு பார்ப்போமா? நல்லா பொண்ணு அமைஞ்சிருமா? அது மாதிரி வாய் அடிக்காமல் நல்லா பார்த்துக்கணும்னா சுசுராவை. ஆ, சாந்தி மூஞ்சி உனக்கு ஞாபகம் இருக்கா? சாந்தி யாரு? சாந்தி சாந்தின்னா யாரு? சாந்தியா? அந்த சாந்தி இல்லை, சுலோசனா கம்மாவில் கேட்கல, உன் மருமக பேரு சாந்தி இல்லையா? உன் மருமவளையே மறந்துட்டியா?
பெரிய மருமக பேர் சாந்தியா?
ஆ, மறந்துட்டியா? உன் மருமவளையே மறந்துட்டியா நீ? உனக்கு ஒரு மருமக தானே, மறந்துட்டியா? சாந்தி மருமக இல்லையா உனக்கு? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பட்டுக்கோட்டை ராஜலட்சுமி. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய மாமியார். கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி யாரோ ஒரு பையன் வந்து டூ வீலரில் மோதிட்டாப்புல. அதில் கீழே விழுந்தவங்களுக்கு கால் உடஞ்சிருச்சு. வயசு 83 வயசு. இவங்களுக்கு இந்த நேரத்தில் தூக்கி கொண்ட போட்டு எங்களுக்கு ஆப்ரேஷனும் பண்ண முடியாது போதை கொடுத்து. அதனால் கட்டு போட்டு சரி பண்ணிடலாம்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். கொஞ்சம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, நான் தன்னால் பேச ஆரம்பித்தாங்க. அப்புறம் தான் பார்த்தா தெரியுது மூளைக்கு போகிற ரத்த ஓட்டமும் குறைஞ்சிருச்சு, இருமா அவ்வளவுதான்னுட்டாங்க. 50 நாள் கடந்து இறந்தாங்க. இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு தாங்கக்கூடிய ஒரு சக்தி இருந்ததுன்னா கொண்ட பெரிய பெரிய ஆஸ்பத்திரிலையாச்சும் பார்த்து காந்து பண்ணியிருக்கலாம்னு தோணுச்சு. என்னடா அவ்வளோ பாசமாக பேசுகிறேன்னாலாம் நினைக்காதீங்க. பெத்த தாய் அப்படிங்கும் போது எல்லாருமே நல்லா பார்க்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன். எதுவும் கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ எதாக இருந்தாலும் அவங்கள நல்லபடியாக பார்க்கணும் நீங்கள்லாம். இவங்க வந்து செத்து கெடுத்தால் சீதக்காதின்னு எங்களுக்கு எவ்வளவோ இடையூறுகளை செஞ்சுருக்காங்க. ஏன்னா இவன் இந்த பையனோட பாசத்தை நான் வந்து பங்கு போட்டுட்டேன், அழைச்சிட்டு வந்துட்டேன், லவ் மேரேஜ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுனால ரொம்ப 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 நான் எனக்கு கடைசி வரைக்குமே செத்தும் கெடுத்தால் சீதக்காதின்னு நிறைய இடையூறுகளை நிறைய செஞ்சுருக்கு. இருந்தாலும் நம்ப மாட்டாங்க நம்ம இப்போ எங்கள் ஊர்லலாம் சொன்னாலும், இருந்தாலும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினச்சி தான் பார்த்தோம். இவங்களுக்குன்னு எழுதப்பட்ட பராமரிப்புக்கு எழுதப்பட்ட நிலத்துக்கு கூட நாங்கள் பணம் எல்லா அது நிலத்துக்குள்ள விலையை போட்டு பணத்தையும் கொடுத்து அந்த தென்னை மரத்துக்கும் காசு போட்டு கொடுத்தோம் பாருங்க. இருந்தாலும் ஒன்றுமே இல்லைன்னாலும் செய்யணும்னு இதுக்குன்னு கடைங்கெல்லாம் ஒதுக்கியிருந்தாங்க சாப்பாட்டுக்கு. அந்த கடைகளையும் ஒரு பாவி பூட்டி வச்சுக்கிட்டு எங்களுக்கு சிரமத்தை ரொம்ப ரொம்ப இன்ன வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். அவனும் புள்ள குட்டிகளை பெற்றிருக்கிறான், என்ன கதிக்கு போகிறானோ தெரியாது. இது ஒரு வயசான அம்மா, அவ்வளோ மனசு நொந்து போணுச்சு இந்த ஒரு புள்ள நல்ல பிள்ளைய பெற்றதுனால.
நாங்கள் வந்து இதுக்குள்ள செலவுகளை அது கணக்கு பார்த்ததே கிடையாது. அவ்வளோ செலவு பண்ணி அது சாப்பாடும் நல்ல மாதிரியா கொடுக்க சொல்லியிருந்தோம். இங்கேயும் கொண்டாந்து அடிக்கடி கை கால் ஒடிகிறது தான் வேலை. கொண்டாந்து கொண்டாந்து பார்த்து அனுப்புவோம். சரியாக்கிட்டான் அப்போல்லாம். இப்போ எங்களை விட்டு போயிடுச்சு. ஆனால் அந்த வாசலுக்கு போனால் எங்களுக்கு தாங்க முடியலைங்க. எங்களால் தாங்க முடியலை. ஒரு சமயம் பாசமாக இருக்கும், ஒரு சமயம் அதோட குணத்தை காட்டும். இருந்தாலும் அந்த பாசமாக இருந்ததை நினச்சி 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 வேதனை எங்களுக்கு தாங்க முடியலை. பெத்த பையன் வந்து ரொம்ப எப்போ பார்த்தாலும் அழுவாப்புல. நான் கூட அது செஞ்ச கொடுமைகளெல்லாம் நினச்சி கூட ஒரு சமயத்துக்கு திட்டி போடுவேன். அவங்க மவனுக்கும் கோபம் வர்ற அளவுக்கு ஒரு வேலை பண்ணிவிடும். ரொம்ப ரொம்ப சிரமங்களெல்லாம் கொடுத்துச்சு. எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு பீ மொத கொண்டு எடுத்து மூத்திரம் வாங்கி ஊற்றி, பீ மொத கொண்டு எடுத்து சாப்பாடு உட்காந்து பொறுமையாக சாவுற அன்னைக்கு மொதல் நாள் வரைக்கும் ஊட்டி விட்டு அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டாங்க. என்ன சொல்ல வரேன்னா, இது மூலிமா நீங்களும் அம்மா அப்பா நம்மளுக்கு சொத்து கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ பார்க்கக்கூடிய கடமை நம்மளுக்கு இருக்குது.
பாட்டு என்ன பாட்டு?
சிரிப்பி எல்லாம் சிரிச்சு அழகா போஸ் கொடு என் தங்கமே.
ஆ.
ஆ, சிரிப்பி எல்லாம் சிரி, அழகா சிரி சிரி.
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி.
ஆ. தள்ளிக்கவா? சரி, தள்ளிக்கிட்டேன். சரி, நான் தள்ளிக்கிட்டேன். நீ பாட்டு பாடு, நான் கேட்குறேன். பாட்டு பாடு. ஓயாம லட்சுமிக்கு பாட்டு பாடுவீல்ல, பாடுறியா? இங்கே பாடுறா, சிரிப்பா பாடுறா என் தங்கமே.
பாட்டு பாடுன்னு.
பாட்டு பாடு, பாட்டு பாடு. எடுத்து வச்சுக்கிறேன். பாட்டு பாடிட்டு என் பேர பிள்ளைக்கெல்லாம் காட்டுவேன். அம்மா பிள்ளைகள் இருக்குன்னு அம்மா பிள்ளைகளுக்கெல்லாம் போடுவேன். ஆ.
கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
ஆ சரி, நீ இறங்க நிற்ப. நான் தள்ளுனேன்னா நீ இறங்க நிற்ப. இறங்கக்கூடாது, நவரக்கூடாதுங்கிட்டு. நவந்தியன்னா உளுந்தியன்னா நான் மறு தடவை கட்டு கட்ட முடியாது.
விழுந்துவாங்கன்னா தூக்க முடியாது. தூக்க முடியாது.
ஏன் காலை கீழே ஊனி இருக்கிற? மவன் வந்து பேசுறதுக்கா?
ஐயோ, காலை ஊனிட்டாங்களே.
ஊனிடுச்சு. தூக்கி வை மேலே காலை தூக்கி வை. தூக்கி வைக்கவா? சிரி, ஒரு சிரிப்பு சிரி, அழகா சிரி பார்ப்போம். சிரி.
அதான் தள்ளு.
ஐயோ, ஒடிஞ்ச காலாச்சு அந்த காலு.
நான் வரவா சிரமா?
காலை அப்படியே மெதுவாக எடு. ஆ, அப்படியே மெதுவாக எடுத்து வை.
மேல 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 தூக்கு.
ஆள் ரெண்டு பேரும் வேணும்னே. ஆ, அந்த தூக்கி வச்சிருச்சு.
எங்க காலை போர்வை எடுங்க பாப்போம் எப்படி இருக்குன்னு. என்னமோ காட்டுறேன் நீங்க.
அந்த காலு ரெண்டு காலுமே இப்போ ஓரளவு சரியாயிட்டு. இந்த இடம் பள்ளம் இருக்குது.